அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளை டிசம்பர் மாதத்தின் நாலாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் குபேரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாள். பொதுவாக இந்த நாளில் பணம் சேரவும் நகை சேரவும் நம்ம பரிகாரங்கள் செய்யும்போது நல்ல பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதிங்கிறது விசேஷம் பொருந்தியது அப்படின்னாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு வந்து இருக்குது. அந்த சிறப்போடு கூடியிருக்கக்கூடிய பௌர்ணமி திதி இன்னும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது என்னங்க, தீபம் ஏற்றி இந்த இருளை நீக்கக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒளி நிறைந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஒளியை நிலவிடமிருந்தும் நம்மளால் வந்து பெற முடியும். அப்போ நிலவு இந்த கார்த்திகை ரெண்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒளி வீசக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டும் சேர்ந்து தான் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை நாளில் இந்த பௌர்ணமி திதி வந்திருக்கிறதுனால இதை நம்ம குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இது வந்து மகாவிஷ்ணு வழிபாட்டுக்குரிய பாஞ்சராத்திர தீப நாளாகவும் இருக்குது. எல்லாம் சேர்ந்து தான் இந்த நாளை அம்சமாக வந்து மாற்றி இருக்குது. இந்த அற்புதமான நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தரித்திர நிலையும், அதாவது வறுமை நிலை தரக்கூடிய அத்தனை விதமான துஷ்ட சக்திகளும் நீங்கி நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வந்து அமையும்னே சொல்லலாம். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்களில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம். இப்போ நேற்று கூட நான் ஒரு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து போட்டிருந்தேன். அடுத்தது அமாவாசை பௌர்ணமினாலும் இது குறித்து நான் பதிவுகள் வந்து போடுவேன். நாளைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தினால இருக்கிறதுனால இப்போ முதல்ல குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு குளியல் முறையை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக எடுத்துக்கலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நைட்டு நீங்கள் அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் நாளை காலையில் தாராளமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்போ டம்ளரோ வந்து தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரே வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து போடணும். வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. அது இல்லைன்னா மட்டும் சமையல் அறையில் பயன்படுத்துறதையோ பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சத்தூளையோ எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒருத்தங்க மட்டும் தான் குளிக்கிறீங்கும் போது ஒரு ஸ்பூன் போடுங்க. வீட்டில் கணவரும் குளிப்பார் அப்படிங்கும்போது இன்னொரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து போடணும். இந்த அஞ்சு ரூபாய் காசு எதுக்காக போடுறோம்னா நல்ல ஒரு வருமானம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
இதையும் வந்து நீங்கள் இதுக்குள்ளே போட்டுருங்க. அடுத்தது பால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா காய்ச்சாததுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அரை ஸ்பூன் பாலை இந்த தண்ணீரோடு நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டம்ளருக்குள்ளரையோ சொம்புக்குள்ளாரையோ தண்ணீரில் நம்ம என்னென்ன போட்டிருப்போம், காசு, மஞ்சள் தூள், பால், இதை மூணையும் வந்து சேர்த்துருப்போம். இப்போ இதை வந்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர், சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒவ்வொரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரம் தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படாது, பெரியவங்க மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம், உங்கள் கணவர் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம்னு சொல்லிட்டு நீங்கள் ஈக்குவலாக பார்த்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சத்தூள், பால், இந்த காசு, இது எல்லாமே ஒரு பத்து நிமிஷமாவது அப்படியே வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நீங்கள் இதை எடுக்கணும். அதாவது போட்ட உடனேயுமே இப்படி கலந்துட்டு அவசர அவசரமாக அதை எடுத்து தண்ணீரில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி குளிக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அந்த மாதிரி வந்து நீங்கள் விட்டுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்துட்டு இதைய தண்ணீரில் கலந்து குளிக்கணும். அந்த காசையும் வந்து எடுக்கணும். இந்த காசை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம நைட்டு நல்ல நிலவொளி பிரகாசமாக தெரியும் பாருங்கள், அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து காட்டணும். அப்படியே காட்டும்போது அந்த நிலவினுடைய நேர்மறை ஆற்றல் நம்ம மேலேயும் விழும், நம்ம கையில் இருக்கிற இந்த காசு மேலேயும் விழும். அதன் பிறகுதான் இந்த காசை வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கணும். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், நம்ம இந்த காசை அந்த பொருட்களோடு சேர்த்து தண்ணியில் போட்டிருக்கோம் இல்லையா, இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது அரை மணி நேரமாவது அப்படியே ஒன்றாவே வந்து கலந்துருக்கட்டும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து காசை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கணும். மற்ற பொருட்களை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் அப்படியே வந்து பயன்படுத்திக்கலாம். காசை வந்து நைட்டு நில ஒளி தெரியும் போது நீங்கள் நல்லா காட்டிட்டு அதன் பிறகு தான் உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கணும். இப்படி செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் எப்போதுமே வற்றாத செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், எப்போதுமே வியாழக்கிழமை நாள் அப்படிங்கும்போது இந்த ஒரு பரிகாரத்தை நான் மறக்காமல் வந்து செய்ய சொல்லுவேன். புதுசாக நம்ம சேனலை இப்போ நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க, அவங்களுக்கு வந்து தெரியாது. அதுக்காக நான் அவங்களுக்கு இதுலேயே வந்து கொடுக்குறேன். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு துளி அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டு தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போது உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை வந்து எழுதுங்க. இது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரிய எண்கள். நான் என்னென்னு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். Five four four seven nine five nine, அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இதை வந்துட்டு இந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய இடது கையில் அந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், இது வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த குரு விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா குருமேடுன்னு வந்து சொல்லுவோம். இந்த குருமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இது வந்து குரு பகவானுக்கு உரிய சிம்பிள். இது நம்ம வியாழக்கிழமை நாளில் இந்த இடத்துல வரைஞ்சிக்கிறதே வந்து சிறப்பு. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே நீங்கள் அந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. அதன் பிறகு குருவசியம் உண்டாகட்டும் குபேரவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிறத உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணுன்னா நான் அந்த பால் மஞ்சத்தூள் காசெல்லாம் தண்ணியில் கலந்து வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த சொம்பு தண்ணியிலையோ டம்ளர் தண்ணியிலையோ கூட நீங்கள் இதே குரு பகவானுக்குரிய சிம்பிளை உங்கள் விரலை பயன்படுத்தி வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா இந்த தண்ணீரை நீங்கள் குளிக்கிற தண்ணீரோடு மிக்ஸ் பண்ணிக்குவீங்க இல்லையா, அப்போ பக்கெட்டுக்குள்ளே கை விட்டு கூட இதே குரு பகவானுக்குரிய சிம்பிளை வரைஞ்சிட்டு அதன் பிறகு அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கோ உடம்புக்கோ வந்து குளிச்சுக்கலாம். நீங்கள் அப்படியே நாளை காலையில் இந்த குளியல் முறையை எடுத்துக்க மறந்துட்டாலுமே நாளைக்கு நான் நைட்டுக்குள்ளார கூட நீங்கள் எப்போ வேணாலும் இது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலாவது கழுவிக்கிறது சிறப்பு. மொத்தத்தில் இந்த அற்புதமான வாய்ப்பை யாருமே வந்து தவற விடாதீங்க. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன மெத்தட்ஸு நம்ம வாழ்க்கையவே வந்து மாற்றி அமைக்கும். ஏன்னா ஏன்னா நாளும் கோளும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவி செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இத்தனை சிறப்பு மிகுந்த இந்த நாளில் அவசியமாக இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.